ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
காளிப்பட்டி கந்தசாமி கோயில் அப்படின்னு இருக்கு, முருகர் கோயில். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட திருநீர் பயங்கரமான சிறப்பு. இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காத திருநீர் அந்த கோயிலில் கிடைக்கும். ஒரு தடவையாவது முருக பக்தருங்கிற அத்தனை பேரும் இந்த கோயிலுக்கு போய் அந்த திருநீரை வாங்கி வச்சிடணும்.
முக்கியமா வியாதி உள்ளவங்க, நோய்.
இது ஆம், இப்படி ஒரு திருநீர், இப்படி அதிசய திருநீர் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அப்படி ஒரு தனித்துவமான முருகர் அங்க இருக்காரு. பழனியில பார்க்க வேண்டிய முதல் அமைப்பே காலையில் நடக்கிற முதல் பூஜை. அந்த பூஜை தான் உலகத்துடைய பிரம்மாண்டமான அதிசயம். அப்படி ஒரு அதிசயம் ஐயாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி.
Taste Daily. Taste the Daily.
Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க வள்ளுவர் ஜோதிடர் திரு மணிராஜ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தீராத நோய்கள்லாம் இருக்கும். ஸோ அதுலேருந்து அவங்களுக்கு விடுபட்டு ஒரு நல்லபடியான ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு அதுக்கும் வந்து ஜோதிடத்தில் ஏதாவது சொல்லுங்க.
மேடம், அந்த தீராத நோய் அப்படிங்கிறது நம்ம உடம்புல நூற்றுக்கு எழுபது சதவீதம் நீருடைய ஆதிக்கம். இந்த நீருடைய ஆதிக்கம் அது என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது எல்லா கோயிலையும் நிறைய நிறைய கோயில்களில் தீர்த்தம் அப்படின்னு இருக்கு.
ம்
அதாவது மலை கோயில் அப்படின்னு போனாலே அந்த கோயிலில் ஏதாவது ஒரு ஊற்று தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்தை அவங்க ஒரு மறக்காமல் வாங்கி சாப்பிடணும், சரிங்களா?
ஓகே.
கோயில் குளத்தில் இருக்க தீர்த்தம் இதை சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னா, உதாரணம் திருச்செந்தூர் போனால் நாழிக்கிணறு இருக்கும். அப்புறம் மருதமலையில் மருத தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. அர்த்தநாதீஸ்வரர் திருச்செங்கோடு, திரு நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் திருச்செங்கோடு அங்கே அர்த்தநாதீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே தேவ தீர்த்தம் இருக்குது. பழனி முருகன் கோயிலில் பிரம்ம தீர்த்தம் இருக்குது. இதே மாதிரி நவபாஷ சிலை செஞ்ச இடம் கன்னிவாடி மலை, அங்கே வேதி தீர்த்தம் அப்படின்னு இருக்குது. மதுரையில் அழகர் கோயிலுக்கு மேலே நகப்புற தீர்த்தம்னு ஏதோ ஒரு தீர்த்தம் இருக்குது. இந்த மாதிரி தீர்த்தங்கள் ரொம்ப பழமையான கோயிலுக்கு போய் அந்த கோயிலில் இருக்க தீர்த்தங்களை ரெகுலராக நம்ம சாப்பிடும்போது அது நம்ம உடம்புல இருக்க நோயை பெரிய அளவில் மாற்றும்.
ஓகே.
இந்த நோய் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனித்துவமான கோயில் ஒன்று இருக்குது சேலம் மாவட்டத்தில். அதாவது சேலம் நாமக்கல் இந்த ரெண்டு மாவட்டத்துடைய பார்டர் நடு பகுதியில் காளிப்பட்டி கந்தசாமி கோயில் அப்படின்னு இருக்குது, முருகர் கோயில். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட திருநீர் பயங்கரமான சிறப்பு. இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காத திருநீர் அந்த கோயிலில் கிடைக்கும். எப்படின்னா, கருப்பு கலர் மண்ணால் அந்த திருநீர் இருக்கும்.
ம்.
அப்போது கரும்பு தோட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த கரும்பு தோட்டத்தை எரித்து அந்த அந்த சாம்பலையும் வேற ஏதோ ஒரு இலையோட மரம் இலையோ மண்ணுடைய மண்ணை சார்ந்த மூலிகையும் சேர்த்து அந்த திருநீரை செய்கிறாங்க. அந்த திருநீரை அந்த திருநீருங்கிறது எத்தனையோ விஷக்கடியை சரி பண்ணியிருக்கு, எத்தனையோ நோயை சரி பண்ணி கொடுத்துருக்கு. இதுக்கான ஆதாரம் அந்த கோயிலில் இருக்குது. இப்போ போய் கேட்டாலும் சொல்லுவாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு முருகர். என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி அந்த முருகருக்கு வந்து மதியம் ஒரு மணிக்கு பூஜை நடக்கும். உச்சி ஆமாம் உச்சிக்கால பூஜை நடக்கும். அப்போது அந்த பூஜைக்காக நம்ம பால் அபிஷேகம் பண்ணும்போதோ இல்லை அபிஷேகம் பண்ணதுக்கு அந்த பொறுப்பை நம்ம ஏற்று அன்னைக்கு நடத்தும் போது இந்த அமைப்பு இந்த கடவுளோட ஆதிக்கம் முழுக்க முழுக்க எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் ரொம்ப கம்மி நாளில் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்னமும் அது நடக்குது. நீ இப்போ போய் அந்த ஊர் கோயில் ஊரில் கேட்டாலும் சொல்லுவாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு கோயில். எவ் பொதுவாக முருகர் அத்தனை தெய்வத்துக்கும் ஒரு சக்தி இருக்கு. இந்த முருகர் அந்த திருநீரால இவ்வளோ பெரிய அம்சங்களை செய்கிறார்.
பொதுவாகவே நீங்க சொன்ன மாதிரி மற்ற கோவில் திருநீருக்கும் முருகர் கோவில் திருநீர்னாலே வந்து அது வாசனையா இருக்கும். அதே சமயத்துல நம்ம எடுத்து விபூதி இடும்போதே அது ஒரு தனித்துவமா அது தெரியும். அதுலயும் இப்ப நீங்க சொல்றதை கேட்கும் போது இது வரைக்கும் நான் அந்த கோவில் போனதில்லை. ஸோ அதனால எனக்கு தெரியல அது விபூதி எப்படி.
முருகர் பக்தர் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு தடவையாவது அந்த கோயில் காளிப்பட்டி கந்தசாமி கோயில் மண்ணை மிதிச்சு சேலம் சேலம்லேருந்து திருச்செங்கோடு போகிற வழி, இல்லை நான் திருச்செங்கோடுலேருந்து சேலம் ஒரு, அதாவது நாமக்கல் டிஸ்ட்ரிக்கும் சேலம் டிஸ்ட்ரிக்டோட பார்டரில் இருக்குது, நடுவில் இருக்குது காளிப்பட்டி கந்தசுவாமி.
சேலத்துல சொல்றீங்களா? நடுவுல. ஓகே. காளியப்பட்டி கந்தசாமி.
ஒரு தடவையாவது முருக பக்தருங்கிற அத்தனை பேரும் இந்த கோயிலுக்கு போய் அந்த திருநீரை வாங்கி வச்சிடணும்.
முக்கியமா வியாதி உள்ளவங்க, நோய்.
இது ஆமா ஆமா அதாவது இப்படி ஒரு திருநீர், இப்படி அதிசய திருநீர் உலகத்துல எங்கேயுமே கிடையாது.
ஓகே.
அப்படி ஒரு தனித்துவமான முருகர் அங்க இருக்கார்.
ஸோ இப்போ வந்து நோய்களுக்கான விஷயத்துக்கு சொல்லியிருந்தீங்க. இது இல்லாம ஒரு ஒரு நோய்க்கும் தனித்தனியா ஏதாவது வழிபாடு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கு?
ஒரு ஒரு நோய்க்கு உண்டான வழிபாடு அப்படிங்கிறது நம்ம கும்பிட்ற கடவுளை சார்ந்திருக்கு மேடம்.
ம்
அப்படின்னா நவ கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, ஒருத்தர் ஜாதகத்துல என்ன கிரகம் நல்லா இருக்கு, என்ன கிரகம் அதாவது பலமா இருக்கு, செயல் இழந்திருக்கு அப்படிங்கிறத சார்ந்து அந்த கிரகத்தை நம்ம வழிபடணும்.
ம் ஓகே.
ஏன்னா உடம்புல ஏற்படுற அத்தனை நோய்களும் பஞ்சபூதனுடைய தத்துவம், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பஞ்சபூதனுடைய தத்துவத்தால தான் இந்த நோய் ஏற்படுறதும் காரணம், நோய் சரியாகிறதுக்கும் காரணம். அப்போ இந்த பஞ்சபூத ஆதிக்கத்துல ஒரு மனிதன், இப்போ உதாரணத்துக்கு நீங்க இருக்கீங்கன்னா, நீங்க இந்த பஞ்சபூத தத்துவத்துல என்ன ஆற்றலை சார்ந்து கருவாயிருக்கீங்க, நீங்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது தெரியணும். ஒருவேளை உதாரணமா நீர் தத்துவம்னா அதுக்குண்டான கடவுளை வழிபடணும். காற்று தத்துவம்னா காற்றுக்கு உண்டான கடவுள். அப்படி இந்த பஞ்சபூத அமைப்புல எதை சார்ந்து நம்ம ஜாதகம், ஜோதிட விதி, தலையெழுத்து அமைஞ்சிருக்கோ அதுக்குண்டான கடவுளை தேடி போறது சிறப்பு.
ஸோ இப்போ நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூம் அப்படி இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து என்னென்ன விஷயங்கள் வைக்கலாம், என்னென்ன விஷயங்கள் வைக்கக்கூடாது?
வீட்டில் இருக்க பூஜை அறை அப்படிங்கிறதுல நவதானியங்கள் வைக்கலாம், நெல்மணி வை, இதெல்லாம் எதுக்காகனா செல்வம் சேர்றதுக்காக.
ம். ஓகே.
நவதானியங்கள் வைக்கலாம், செ நவதானியங்கள் நெல்மணிகள் வைக்கலாம். இதை வந்து ஒரு படியிலையோ இல்லை குடத்துலையோ போட்டு வைக்கிறது நல்லது.
ம், ம்.
அது இதை தாண்டி வீட்டில் மயில் இறகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நவதானியங்களும் நவதானியங்கள் கூட மயில் இறகை சுற்றி வைக்கிறது, இல்லை மயில் இறகை கீழே வச்சு அதுக்கு மேலே நவதானியங்களை படியில் வச்சு வைக்கிறது வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை மாற்றும்.
ம், ம்.
வரவேண்டிய பணம் வரவேண்டிய பணம் இருந்தால் நல்லபடியாக வந்து சேரும். இந்த செல்வம் அப்படிங்கிற அமைப்பை கொண்டு வந்து அந்த அந்த நவதானியங்களோ இல்லை நெல்மணிகளோ கொண்டு வந்து சேர்க்கும். அது இதில் ஒரு தனித்துவமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, வெளியே கொடுத்த பணம் திருப்பி வரல அப்படின்னு இருக்குல்ல, இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா அது அதாவது நெல் மணிகள் நெல் நெல் வந்து ஒரு படி அளவு நிறைஞ்சு வச்சு அதில் வந்து பதினோரு ஒரு ரூபா காயின் அதில் வைக்கணும்.
ஆ அதுதான். பதினோரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் காயின் வைக்கணும்.
பதினோரு ஒரு ஒரு பதினோரு ஒரு ரூபா காயின் அதில் வைக்கணும். அதாவது ஒத்தப்படை எண் காயினை அரைப்படி நெல்லில் இந்த பதினோரு ஒரு ரூபா காயினை வச்சு மீதி படி நெல் முழுசாக நிறச்சி வைக்கணும். இப்படி வச்சுட்டு அந்த படி மேலே அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடணும் நாற்பத்தெட்டு நாள். இதே பெண்கள் இருந்தாங்கன்னா ஒரு சில நாள் வீட்டுக்கு தூரம் ஆகும்போது பண்ண முடியாது இல்லையா, அப்போது அந்த வீட்டில் இருக்க ஆண்கள் யாராவது ஒருத்தர் இல்லை மாற்றி கூட ஏற்றலாம். கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் ஏதோ ஒரு சக்தி ஏதோ ஒரு அமைப்பு அந்த வரவேண்டிய பண அம்சத்தை நம்ம கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான நல்ல மாற்றம் ஏற்படும். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு.
ஓகே.
நான் சொல்லு
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல இந்த நெல்மணிகள், அது வந்து மாத்தணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது
மாற்றவே வேணாம் மேடம். ஒரு நெல் வச்ச பன்னெண்டு வருஷம் தாங்கும், அதை தாண்டியும் இருக்கும். அது மாற்றின அவசியம். ஒருவேளை அந்த நம்ம இந்த வேண்டுதல் வச்சு இப்படி வைக்கும்போது இந்த நெல்லை வந்து ஓடுற தண்ணியில் கொண்டு போய் கொட்டுறது நல்லது.
வேண்டுதல் வச்சிருந்தா, இல்ல பொதுவாவே நீங்க சொல்றீங்களா சார்?
வேண்டுதல் வச்சிருந்தா, பொதுவாக வீட்டில் வச்சிருந்தான்னா அது ஆயுசுக்கும் வச்சிருக்கலாம், நல்லது.
அப்படியே இருக்கலாம், அது மாத்தணுன்ற அவசியம் கிடையாது.
மாற்றின அவசியம் இல்லை,
ஓகே. ஸோ ஒரு வாட்டி வச்சுட்டா அது அப்படியே பூஜை ரூம்ல இருக்கிறது நல்லது.
இருக்கலாம். ம்
இப்போ நீங்க நிறைய கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வழிபட்டுருக்கிறீங்க.
ம்
அதுல வந்து ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருந்திருக்கும்.
ம்
ஒரு சில கோவிலுக்கு ஒரு ஒரு சக்தி தனியா இந்த இந்த நாட்கள்ல இந்த இந்த கோவிலுக்கு வந்து போகணும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். இப்போ அதுல ரொம்ப பிரசித்த பெற்ற கோவில்கள் சொல்லிட்டு திருவண்ணாமலை கோவில், இல்லை திருப்பதி, மலை மேல இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் இருக்கு.
ம்
இந்த மாதிரி மலை மேல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு இந்த இந்த காலத்துல இந்த இந்த நேரத்துல போகணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது நேரங்காலம் இருக்குங்களா?
இல்லை, மலை மேலே இருக்க கோயில் நேர காலம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு முதல் பூஜை பார்க்குறது நல்லது.
ஓ.
அதே மாதிரி இப்போ பழனி அப்படிங்கிறது, பழனி முருகர் எல்லாருக்கும் தெரியும். பழனிக்கு நம்ம எல்லாரும் வந்து ராஜ அலங்காரத்தை பார்க்க விரும்புவோம்.
ம்.
ஆனால் பழனியோட மிகப்பெரிய சிறப்பே காலையில் நடக்கிற அவர் ஆண்டி கோலத்தில் இருக்க பூஜை.
ஆண்டி குளத்துல.
ஏன் அப்படின்னா அந்த முருகர் ஞானம், ஞானத்துக்கு அதிபதி.
ஆ.
பகல் தூங்கி எந்திரிச்சா ஒரு மனிதன் ஆண்டி தான், அவனுக்கு ஞானம் தேவை. அந்த ஞானத்தால் அடுத்து இருக்க வேஷம், அடுத்து இருக்க வேடன் என்னன்னா வேடன் வேஷம் வந்து பா அடுத்து இருக்க அமைப்பு வேடன். வேடனுடைய வேஷம் அடுத்து மொதல் ஆண்டியாக இருப்பார், அடுத்து வேடன் ஆவார், அதுக்கப்புறம் ராஜாவாவார். அது எந்த மொதல் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையை அங்கே கொண்டு வர்றாங்க. அப்போது பழனியில் பார்க்க வேண்டிய முதல் அமைப்பே காலையில் நடக்கிற முதல் பூஜை, அந்த பூஜை தான் உலகத்துடைய பிரம்மாண்டமான அதிசயம்.
ஆண்டி.
அப்படி ஒரு அதிசயம் ஐயாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி போகர் போகர் சித்தர், பதினெட்டு சித்தரில் ஒருத்தர், அவர் செஞ்ச மிகப்பெரிய அதிசயமே பழனி மலை நவபாஷண சிலை முருகர். அவரை ஆண்டி கோலத்தில் பார்க்கறது மிகப்பெரிய புண்ணியம். அவ்வளோ சாதாரணமாக அதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு அமையாது. வெறும் பதினாலு பேருக்கு மட்டும்தான் அங்கே உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அதுவே அதிகம். ஒரு நாளைக்கு முதல் பூஜை பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து இதுக்கப்புறம் வாழவே வழி இல்லை அப்படின்னு சூசைட் பண்ணுற அளவுக்கு கஷ்டம் இருக்கிற பிரச்சனை இருக்க எல்லாரும் சரி, அதாவது நம்பிக்கை துரோகமாக இருக்கட்டும், ஏமாந்ததாக இருக்கட்டும், ஏதோ காரணத்தினால ஏதோ இயற்கை சீற்றத்தால் வாழ்க்கையில எத் என்ன குறை இருக்கவங்களா இருந்தாலும் பழனி மலை முருகரை காலையில் நடக்கிற முதல் பூஜையில் மட்டும் அவங்க தரிசிச்சாங்கன்னா அவங்க இழந்த செல்வம் அஞ்சு மடங்கு பத்து மடங்கு நூறு மடங்கு திருப்பி வந்து சேரும். அது செல்வத்துக்காக மட்டும் இல்லை, மன நிம்மதின்னு ஒன்று இருக்குங்க, அதுவும் நல்லபடியாக வந்து சேரும்.
ஓகே.
அப்போ வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எப்படி வாழணுங்கிற ஒரு புரிதல், ஒரு வழிகாட்டியாக அவர் நமக்கு எல்லா உதவியும் பண்ணுவார்.
ஸோ
அது ஆண்டி கோலத்தில் இருக்க முருகரை பார்த்தாதான் இவ்வளோ பெரிய அம்சம் கிடைக்கும்.
இது ஆண்டி கோலத்தில் இருக்கிற முருகருக்கு வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்றத தாண்டி எந்த ஒரு கோவிலுக்கு போனாலுமே காலையில இருக்கக்கூடிய அந்த முதல் பூஜையை வந்து பார்க்கறது.
ரொம்ப விசேஷம். முதல் பூஜை வந்து ரொம்ப நல்லது. ஒவ்வொரு ஒவ்வொரு கோயிலுக்கும் தனித்துவமாக இருக்கு. நான் உதாரணம் பழனியம் சொல்லியிருக்கேன்.
ம ஸோ இப்போ மலை கோவிலுக்கு வந்து சொன்னீங்க, இந்த மாதிரி மற்ற கோவிலுக்கு ஏதாவது இருக்கா?
மற்ற கோயில் அப்படின்னா இல்லை, பொதுவாக மலை கோயில்னாலே முதல் பூஜை பார்க்கறது நல்லது.
ம்.
ஏன்னா மலை அப்படிங்கிறதே கிரகத்துடைய ஆதிக்கம் அந்த இடத்துல அதிகமாக விழும் அப்படிங்கிறதுனால தான்.
ஓகே.
அப்போ காலையில் பிரம்ம முகூர்த்த ச முகூர்த்தத்தை சார்ந்து வரக்கூடிய சூரியன் உதயம் இருக்கு பார்த்தீங்களா? அப்போது அந்த பிரபஞ்சத்துலேருந்து வரக்கூடிய ஆற்றல் பேர ஒரு பேராற்றலாக நமக்கு கிடைக்கும்.
ஓகே. மற்றபடி மற்ற கோவிலுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
எல்லா கோயிலுக்கும் இதுதான் மேடம் சிறப்பு.
ஓகே.
ஏன்னா மலை மேலே இருக்க கோயில் எதற்காக அப்படின்னா அந்த பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிற, அதாவது பிரபஞ்ச பிரபஞ்சத்துலேருந்து வரக்கூடிய காஸ்மிக் ரேஸ்ங்கிற காந்த ஆற்றலையும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மின் ஆற்றலையும் இணைக்கிறது தான் பிரம்ம முகூர்த்தம். இல்லை காலையில சூரிய உதயத்தை தரிசிக்கிறது.
ஓகே.
அந்த இடத்த சார்ந்து தான் இதை நம்ம முறை முறையாக வழிபடணும்.
இப்போ நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில பழைய சாமி படங்கள்லாம் இருக்கும்.
ம் ம் ம்
அந்த பழைய சாமி படங்களை வந்து சில சமயத்துல எடுத்து போடுறதுக்கு மனசு இல்லாம ஆ
மனசு வராது. ஒன்று, அதாவது வீட்டில் பழைய சாமி ஃபோட்டோ புகைப்படங்கள் ஏதாவது இரு இருந்திருந்தா அது, அதாவது அது சுத்தமாக இருந்தால் பரவாயில்ல.
அப்படி வச்சுக்கலாமா?
ஆனால் அதில் ஏதாவது சேதாரம் அப்படின்னு ஏற்பட்டால் ஒன்று அதை வந்து கோயிலில் வச்சுருங்க, இல்லை ஆற்றுல போட்டுடணும்.
ம்.
ஏன் அப்படின்னா அது வீட்டில் ஒரு சில நல்ல ஆற்றலாம் கொடுக்காது. ஆனால் ரொம்ப வருஷம் வச்சிருந்து அதை கொண்டு போய் ஆற்றுலையோ கோயிலையோ வெளியே வைக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு மனசு வராது. அப்படி இருக்கவங்க என்ன பண்ணலான்னா அந்த அந்த ஒரு ஒரு சாமி சிலையோ இல்லை ஒரு சின்ன ஃபோட்டோவோ இருக்குன்னா அதை மறைக்கிற மாதிரியான ஒரு பெரிய அளவு அதே சிலையை வா அதே மாதிரி ஒரு ஃபோட்டோ வாங்கி முன்னாடி வச்சுக்கிறது நல்லது.
ம்.
அந்த சிலைக்கு பின்புறம் வெளியே தெரியாத மாதிரி அந்த சிலையை மறைச்சு வச்சிருக்கலாம்.
ஸோ நிறைய பரிகாரங்களை பற்றியும், நம்ம வந்து எப்படி தெய்வ வழிபாடு பண்ணணுன்றதை பற்றியும், முக்கியமாக ஒரு உயிர் பிறக்கிறதுக்கான காரணம் அண்ட் பண்ண வேண்டிய காரியம் அப்படின்றத லெவலில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தீங்க. அதுவும் ஒரு ஒருத்தருக்கு தனிப்பட்ட முறையில் எப்படி பார்க்கணும் அப்படின்றதுக்கு தனித்துவமான ஒரு கால்குலேஷன் இருக்குன்னு சொன்னீங்க. ரொம்ப அழகாக எல்லாருக்கும் புரிகிற விதமாக அதை தெளிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.